செய்திகள் வாசிப்பது நிரஞ்சனி பாலகிருஷ்ணன். ஆகஸ்ட் 5, 2024 அன்று சேரன் மகாதேவி அரசு மருத்துவமனை, இந்திய மருத்துவ சங்கம் அம்பாசமுத்திரம் கிளை ஆகியவை இணைந்து உலக தாய்ப்பால் வார நிகழ்வை நடத்தியது. நிகழ்விற்கு இந்திய மருத்துவ சங்கம் அம்பாசமுத்திரம் கிளையின் மூத்த உறுப்பினர் மருத்துவர் பத்மநாபன் மற்றும் மருத்துவர் ராஜலட்சுமி அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு வழங்கினார்கள். சேரை அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் கி. சாந்தி அனைவரையும் வரவேற்றார். நிகழ்வில் மருத்துவர்கள் சாந்தி சுசீந்திரன், அமுதா தேவி, அருணாச்சலம் மற்றும் லியோராம் ஆகியவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். இந்த நிகழ்வில் ஏராளமான கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் சத்து மாவு மற்றும் சுண்டல் வழங்கப்பட்டது. நிகழ்வின் முடிவில் செவிலியர்களுக்கு தாய்ப்பால் வார நிகழ்வு குறித்து வினாடி வினா போட்டி மருத்துவர் அமுதா தேவி அவர்களால் நடத்தப்பட்டு செவிலியர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது.
தாயை வர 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 பட்டினி போட்டு இந்த குழந்தைக்கு தாய் மாமன் அத்தை எல்லோரும் தேனை கொடுத்து அது மூக்குலையும் வாயிலையும் ஒரே வாந்தி வந்து குழந்தைய மறுபடியும் நாங்கள் ஐசியூக்கு கொண்டு போய் சரி பண்ணி மதருக்கு சலைன் போட்டு அப்படியெல்லாம் வந்தது. அதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. அந்த பெற்ற தாய்க்கு நிறைய எனர்ஜி போயிருக்கும். உடனே அவங்களுக்கு என்ன வேணாலும் ஆகாரம் கொடுக்கலாம். அது நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அவங்க தான் முதல்ல இது பண்ணணும். குழந்தைக்கு என்ன கொடுக்கலாம் என்ன கொடுக்கலாம்னு எல்லா பெற்றோரும் உறவினர்களும் கேட்பாங்க. இந்த குழந்தை என்ன சாப்பிடுது? அதனால அதுக்கு தாய்ப்பால் தான் முதல் முக்கியம். தாய் வந்து தாயுடைய வயிற்றுல அது 10 மாதம் இருந்திருக்கு. அது இன்ட்ரா யூட்ரைன்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா யூட்ரைனாக வந்திருக்கே தவிர வேற அதுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த பிரசவத்தின் போது அந்த பாதை வழியாக வந்து அது நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிற அம்மாவுடைய உள்ளே இருக்கிற அந்த ஸ்மெல்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.